வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தினமும் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தொடர்பாகத்தான் பேசப்போகிறோம். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே அமளி துமளி ஏற்பட்டதை எல்லோரும் அறியக்கூடியதாக இருந்திருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் அவர்கள் பேச முற்பட்ட போது சபாநாயகர் அவர்கள் அவருக்கான உரிமையை மறுத்திருந்தார். தமிழர்கள் அல்லது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து பேச முற்படுகின்ற பொழுது சிங்கள இனவாதிகள் அல்லது இந்த இனவாத அரசாங்கம் தொடர்ச்சியாக இவ்வாறான நடவடிக்கைகள் தான் மேற்கொண்டு வருவதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் மிக தெளிவாக கூறியிருக்கிறார்.
சாணக்கியன் அவர்கள் எழும்பி ஒரு நிமிடம் கேட்டிருந்தார். அதாவது வந்து உங்களுக்கு தெரியும், பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்று ஒன்று எடுப்போம். அதாவது வந்து முக்கியமான விடயங்களை கதைப்பதற்கு. ஸோ பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுப்பதற்காக சாணக்கியன் அவர்கள் எழும்பியிருந்தார். வழமையாக என்ன நடக்கிறது என்று சொன்னால், நாங்கள் தமிழ் எம்பிகள், முக்கியமாக நாங்கள் தமிழ் எம்பிகள், சிறுபான்மை எம்பிகள் வந்து எழும்பும் போது இவர்கள் எங்களுக்கு அந்த பாயிண்ட் ஆஃப் ஆர்டரை தருவதில்லை, கதைக்க விடுவதில்லை என்றால் அவருக்கு தெரியும் முக்கியமான விடயங்களை வடக்கு கிழக்கிலிருந்து நாங்கள் கதைக்கும் போது அவற்றை அது ஒரு பெரிய பிரச்சனையாக.
மட்டக்களப்பிலே இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம் தொடர்பாக சபையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் அவர்கள் பேச முற்பட்ட போது அதனை எதிர்த்திருக்கிறார் அல்லது அவரை பேச விடாமல் சபாநாயகர் மறுத்திருக்கிறார். அதே நேரத்தில் தான் உண்மையின் பக்கமாக அல்லது உண்மையின் குரலாக அந்த இடத்திலே எழுந்து உண்மைக்காக தனது குரலை எழுப்பியிருக்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள். Archchuna அவர்கள் இதுல ஒரு விஷயத்த முக்கியமா சொல்றார். என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த அரசாங்கமானது இனவாத அரசாங்கம். இந்த இனவாதம் என்பது இந்த அரசியல்வாதிகளுடன் ஒன்றித்து பிணைந்திருப்பதாக கூட அவர் மிக தெளிவாக கூறியிருந்தார். ஏனென்று சொல்லி சொன்னால், கடந்த கால அரசாங்கங்களை இனவாத அரசாங்கம் அல்லது இனவாதிகள் என்று சொல்லுகின்ற இந்த அரசியல்வாதிகளை, குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமே தற்போதும் இனவாதத்தை கக்கி வருகிறது. அதன் ஓர் அங்கமாகத்தான் நேற்றைய தினம் அவர்கள் நாடாளுமன்றத்திலே அந்த இனவாதத்தை கக்கி இருக்கிறார்கள். தங்களுடைய அல்லது சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களுக்கு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து பேசுவதற்கு அனுமதி வழங்குகின்ற இந்த சபாநாயகர் ஏன் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு அந்த அனுமதியை மறுத்திருக்கிறார் என்கின்ற வினாவை எழுப்பியிருந்தார். அதே நேரத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியனுக்கு எதிராக இந்த அரசாங்கம் அல்லது சபாநாயகர் தனது எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறார். இது ஒட்டுமொத்தமாக தமிழினத்துக்கு இழைக்கப்பட்ட ஒரு துரோகமாகத்தான் பார்க்கப்படுகிறது என்று பலர் கூறுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நிலையில்தான் இன்றைக்கு இந்த அரசாங்கம் இனவாதமற்ற அல்லது மதவாதமற்ற அரசாங்கம் என்று சொல்லிக்கொண்டு இனவாதத்தை தொடர்ச்சியாக கக்கி வருகின்ற அரசாங்கமாகத்தான் தற்போதும் இருக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டை நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் முன்வைத்திருக்கிறார்.
நான் எழும்பி சொல்லியிருந்தேன். எனக்கு ஒரு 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 பாராளுமன்ற உறுப்பினர் எழும்பி ஒரு நிமிடம் கேட்டு கதைப்பதற்கு கேட்டால் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் சிங்கள எம்பிமாருக்கு நீங்கள் கொடுக்கிறீர்கள், எங்களுக்கு தரவில்லை, ஆகவே எங்களுக்கும் கதைக்க தர வேண்டும் என்று கேட்டிருந்தேன். அதன் பிறகு தொடர்ந்து ஒரு பெரிய அடிபாடு நடந்தது. சாணக்கியன் நானும் மட்டும்தான் சபையில் எழும்பி இருந்தோம். அங்கே என்பிபி 159 பேரும் கத்தினார்கள். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்திலே அண்மையில் ஒரு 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 வயோதிபர் ஒருவரை parliament இல், ஒரு டீச்சர் ஒருவரை parliament இலே அடித்து கொலை செய்திருக்கிறார்கள். அது தவிர கிழக்கு மாகாணத்திலே ஒரு வைத்தியசாலையிலே வைத்தியர் ஒருவர் ஒரு குழந்தையை விட்டு ரூமுக்குள் பூட்டி விட்டு அதற்கு பிறகு தந்தைக்கும் அடித்து அப்புறம் அந்த பிள்ளையை ரூமில வைத்து பூட்டின பெரிய பிரச்சனை எல்லாம் கிழக்கு மாகாணத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அப்படியான விடயங்களை அவசரமாக பாராளுமன்றத்தில் கதைத்து, ஒரு நிமிடம் தான் எடுக்க போகிறோம், அவசரமாக கதைத்து அதை சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. அதற்காக இந்த சாணக்கியன் எழும்பிய போதுதான் அந்த உண்மையாகவே எனக்கு யார் சப்போர்ட் பண்ணுகிறார்களோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனால் தமிழுக்காக நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணுவேன். அதற்காக தான் இன்றைக்கு சாணக்கியனுக்கு நான் சப்போர்ட் பண்ணக்கூடிய காரணம், சாணக்கியனை கதைக்க விட வேண்டிய தேவை அவருக்கு இருக்கிறது சபாநாயகருக்கு. அதே நேரம் சிறுபான்மை இனத்தவர்கள் ஒருவர் பாதிக்கப்பட்டு சபையிலே அவமானப்படுத்தப்படும் போது இன்னொரு சிறுபான்மை இனம், எனக்கும் சாணக்கியனுக்கும் அவ்வளவு பிரச்சனை இருக்கிறது, சாணக்கியன் என்னை மனநோயாளி என்று சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு நான் ஆனால் இப்போ சாணக்கியன் என்னோட கதைக்கிறவர் பாராளுமன்றத்தில் அங்கே தான் இருக்காள், நீங்க பார்த்தா தெரியும், அந்த அங்கே வந்து காய்ச்சி கொண்டிருக்கு. தமிழ் என்று வரைக்குள்ள அது சாணக்கியன் இல்ல, ஸ்ரீதரன் இல்ல, டக்ளஸா இருந்தாலும் யார் என்றாலும் ஒற்றுமையா தமிழ் என்ற ஒன்று இருக்கைக்குள்ள ஒற்றுமையா இருக்கணும். அது உங்களுக்கு தெரியும். முஸ்லீம் இனத்தவர்களையும் சிங்கள இனத்தவர்களையும் பாத்தீங்கன்னா தெரியும், அவர்கள் சரியான ஒற்றுமையான இனம். தமிழினம் மட்டும்தான் ஒற்றுமை இல்லாத இனம். ஆகவே அந்த விதத்திலே சாணக்கியனை கதைக்க விட வேண்டியிருந்தால் மட்டக்களப்பிலே பொதுமக்கள் கூட இன்றைய தினம் நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டம் செய்திருந்தார்கள். வாள்வெட்டு குழுக்கள் தொடர்ந்து பிரச்சனைப்படுத்துகிறது என்று. ஆகவே தமிழ் என்று வரைக்குள்ள அது எந்த அரசியல்வாதி என்றாலும் நான் கட்டாயம் சப்போர்ட் பண்ணுவேன்.
அண்மையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்களுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் போர்க்கொடி தூக்கி இருந்த பொழுது தமிழ் அரசியல்வாதிகள் அல்லது தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் எல்லோருமே மௌனம் காத்திருந்தார்கள். அது இரா நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் உட்பட அனைவருமே வேடிக்கை பார்த்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த நேரத்திலே தனியொரு மனிதனாக தனது உண்மையை அல்லது தனது நியாயமான கருத்தை தனித்து நின்று வெளிப்படுத்தியவராக அல்லது அந்த உண்மையை உலகுக்கு உணர்த்தியவராக நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் இருந்திருக்கிறார். ஆனால் நேற்றைய தினம் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு இந்த அரசாங்கம் எதிர்ப்பு தெரிவித்த போது அல்லது அவரை வஞ்சித்த போது அந்த உண்மைக்காக குரல் கொடுத்தவர் யாராக இருந்திருக்கிறார் என்று பார்ப்போம் என்று சொன்னால், நாடாளுமன்றத்திலே இருந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் மட்டும்தான் எழுந்து இரா சாணக்கியன் அவர்களுக்கு சார்பாக தனது குரலை வெளிப்படுத்தியிருந்தார். தமிழ் தேசிய கட்சிகளை பொறுத்தவரையிலே நாடாளுமன்றத்திலே அதிகப்படியான நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி இருக்கிறது. தங்களுடைய கட்சி சார்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அல்லது வடக்கு கிழக்கு பகுதிகளைச் சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, அதிலும் குறிப்பாக தமிழ் தேசிய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கின்ற இரா சாணக்கியன் அவர்களுக்கு எதிராக இந்த சபாநாயகர் அவர்கள் எதிர்ப்பை, அதாவது இந்த மக்களுடைய பிரச்சினை தொடர்பாக நாடாளுமன்றத்திலே பேசுவதற்கு மறுப்பு தெரிவித்திருந்த சபாநாயகருக்கு எதிராக இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுக்க தயங்கியிருந்தார்கள். இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அது எவராகவும் இருக்கலாம். ஆனால் ஒரு தமிழர் என்கின்ற ரீதியிலே, ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற ரீதியிலே இன்றைக்கு நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே இருந்த ஆளும் தரப்பினை சேர்ந்த அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இரா சாணக்கியனுக்கு எதிராக கோஷத்தை எழுப்பியிருந்தார்கள். நாடாளுமன்றம் ஒரே சத்தமாக இருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த நேரத்திலே இந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏன் மௌனம் காத்தார்கள், அல்லது ஏன் தங்களுடைய குரல்களை உரத்து ஒலிக்க விடவில்லை, அல்லது உண்மையின் பக்கம் அவர்கள் ஏன் நிற்கவில்லை என்கின்ற கேள்வியும் நிச்சயமாக எழுந்திருக்கிறது. அதற்கான பதில் என்னவென்றால், நாங்கள் தொடர்ச்சியாக மௌனமாகத்தான் இருப்போம். அது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அல்ல, தமிழ் தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அல்ல, எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாடாளுமன்றத்தில் மட்டுமல்ல வெளியிலே எங்கும் எதுவும் நடந்தாலும் நாங்கள் தொடர்ச்சியாக மௌனமாகத்தான் இருப்போம் என்கின்ற செய்தியை அவர்கள் சொல்லியிருப்பதாக இன்று பலர் தங்களுடைய கருத்துக்களை வெளியிடுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், தேர்தல் காலங்கள்ல, தேர்தலுக்கு முன்னரான காலங்களாக இருந்தாலும் சரி, இனி உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் வர இருக்கிறது, அந்த தேர்தல்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த விஷயத்தை நிச்சயமாக பார்ப்பீர்கள். தமிழ் தேசம் என்பார்கள், தமிழ் தேசியம் என்பார்கள், நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்பார்கள், நாங்கள் எல்லோரும் ஒரே இனம் என்பார்கள். ஆனால் எப்படி பேசுகின்றவர்கள் ஏன் உங்களுடைய இனத்தை சார்ந்த, உங்களுடைய கட்சியை சார்ந்த தமிழ் தேசிய கட்சிகளை சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக சிங்கள கட்சிகள் அல்லது ஆளும் தரப்பினர் போர்க்கொடி தூக்கியிருந்த பொழுது நீங்கள் ஏன் உங்களுடைய குரலை கொடுக்கவில்லை? தேர்தல் காலங்களில் மட்டும் பேசுகின்ற நீங்கள் வாய் பேச்சு, வாயால் வீர பேச்சை அல்லது வாயால் நன்றாக வடை சுடக்கூடிய நீங்கள் ஏன் அந்த நாடாளுமன்ற உறுப்பினரின் குரல் வளை நசிக்கப்பட்ட போது நீங்கள் மௌனம் காத்தது ஏற்க முடியாத ஒரு விடயமாக இன்றைக்கு தமிழ் மக்களால் பார்க்கப்படுவதாக பலர் கூறுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதிலே சிலவற்றை ஏற்கக்கூடியதாகவும் இருக்கத்தான் செய்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால் அந்த அளவுக்கு இந்த தமிழ் அரசியல்வாதிகள் தங்களுடைய குரலை கொடுக்காமல் இருந்திருக்கிறார்கள். இவர்களால் புறக்கணிக்கப்பட்ட அல்லது தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொருட்படுத்தாத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ராமநாதன் Archchuna அவர்கள் அந்த இடத்திலே இரா சாணக்கியனுக்கு சார்பாக அல்லது அந்த உண்மையின் பக்கமாக தனது குரலை எழுப்பியிருந்தார். அதே அவர் இன்றும் சொல்கிறார், அது எவராக இருந்தாலும் பரவாயில்லை, தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு எதிராக இந்த சிங்கள கட்சிகள் அல்லது இந்த சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் எதிராக குரல் கொடுக்கின்ற போது தமிழர் என்கின்ற ரீதியிலே, தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற ரீதியிலே நிச்சயமாக நான் குரல் கொடுத்தே தீர்வேன் என்கின்ற செய்தியை சொல்லியிருக்கிறார். இதில் இந்த இடத்தில்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தான் யார் என்பதை நிரூபித்திருக்கிறார். நல்லது சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.